குழந்தைகளுக்குமே வெளியிட்டு அந்த நிகழ்ச்சியில் பேசுவது என்பதை உண்மையிலேயே எனக்கு ஒரு எழுபது வயது குறைந்து விட்டதாக நினைக்கிறேன். எழுபத்தி ரெண்டில் இருக்கிறேன், அப்போ ரெண்டு வயசு தான் இப்போ எனக்கு. அதனால் தத்தக்கா புத்தக்கான்னு தான் பேசுவேன். நல்லது. முதல்ல ஒன்றை ஒரு நிகழ்ச்சியோடு ஒன்றை சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் அந்த உடல்நலக் குறைவால் படுத்த படுக்கையாக இருந்த பிறகு மீண்டும் நான் எழுதத் தொடங்கி முதலில் வந்த கட்டுரை புக் டேயில் தான் வந்தது. புத்தக தினம் என்று சொல்லலாமா தமிழில், புத்தக நாள். அதில் தான் என்னுடைய நாள் மீண்டும் தொடங்கியது. அப்புறம் மீண்டும் தீக்கதிரில், செம்மலரில் அப்படி வந்தது. அதுக்கப்புறம் இதை ரெண்டு தொடர்கள் இதில் எழுதியிருக்கிறேன். இடையில இடையில கொஞ்சம் வெவ்வேறு பணிகளில் சில அடுத்து ஏதாவது தொடராக எழுதுறதா தனிக்கட்டுரை எழுதுறதா யோசிச்சுக்கிட்டு இருக்கிற போது இந்த அழைப்பு வந்துருச்சு, இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது வந்துருன்னு. ஒரு கட்டுரையாவது கொடுக்காம வரக்கூடாதுன்னு முடிவு எடுத்தேன். நேற்று கட்டுரை அனுப்பினேன், இன்னைக்கு வந்துடுச்சு. ரொம்ப மகிழ் மன நிறைவாக இருக்கிறது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் சொந்த சரக்குலையும் சொல்லிக்கிட்டாதான் வேறு எங்கே சொல்ல முடியும், இங்கே தானே உரிமையோடு சொல்ல முடியும். அந்த ஏன்னா நிகழ்ச்சியை மன நிகழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிற இடமாச்சே இது. அதில் இந்த ஆண்டு புத்தக கண்காட்சியில் நான் தினமும் நான் வாங்க பத்திரிகைகளில் இந்த புத்தக கண்காட்சி பற்றிய செய்திகள் தினமும் வருகின்றன. அதில் ஒரு குறிப்பிட்ட செய்தி என்னவென்றால், இந்த ஆண்டு வழக்கத்தை விட சிறார் புத்தகங்கள் நிறைய வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு, அது கூடுதலாக சிறாரே எழுதிய புத்தகங்கள் வந்து கொண்டிருக்க வந்திருக்கின்றன அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பெருமை. எங்கள் நண்பர்களாக பகிர்ந்து பாருங்கள், எப்படி ஒரு வளர்ச்சி போக்கு ஏற்பட்டிருக்கு பாருங்கள், ஒரு தொடரும் முயற்சி அப்படிதானே. என்ன அந்த அந்த மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ இந்த புத்தகத்தை அவசர ஒரு ஓட்டம் ஓட்டினேன். இதில் இருக்கிற எழுத்தாளர்கள் ஒவ்வொருத்தருடையும் ஒவ்வொரு படைப்பை மட்டும் லேசாக ப படித்து பார்த்துக்கிட்டேன். ஏன்னா அவ்வளவும் படிக்க முடியாது, சொல்லவும் இயலாதுன்றனால. அதில் என் மனதை தொட்ட சில படைப்புகளை இங்கே பகிர்ந்து கொண்டு, முதல்ல ஒரு கதை, ஏஐ தொழில்நுட்பம், சாய் மகசிரி எழுதியிருக்கிறாங்க. ஐந்தாம் வகுப்பு. நான் முத முதல்ல எழுதுனது எட்டாம் வகுப்பு படிக்கும்போது. என்ன பீட் பண்ணிட்டாங்க, அஞ்சாம் வகுப்பில் வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதில் குறிப்பாக பாருங்கள், இந்த தலைமுறை எந்த அளவுக்கு வேகத்தை பிடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. வேகமாக பிடிக்கிறது இல்லை, வேகத்தையே பிடித்து கொண்டார்கள் என்பதற்கு இந்த ஏஐ பற்றி ஒரு கட்டுரையை ஐந்தாம் வகுப்பு சிறுமி எழுதியிருக்கிறார், ஒரு குழந்தை எழுதியிருக்கிறது என்றால் எவ்வளவு பெருமிதமாக இருக்கிறது. அதில் வந்து அது ஒரு சின்ன கதை ஓட்டமாக போகிறது. ஆனால் இங்கே படித்து தெரிஞ்சுக்கங்க. நான் இப்போ பொதுவாக சஸ்பென்ஸில் விட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த குழந்தையோட அந்த கற்பனை, அதை முடிச்சிருக்கிற இடம் எல்லாமாக ஏஐ பற்றி ஒரு குழந்தை மனதில் அது எப்படிப்பட்ட ஏஐ பற்றிய செய்தியெல்லாம் அவங்க படிக்கிறாங்கல்ல, கேட்டுக்கிறாங்கல்ல, அதை ஒரு கதையாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் இன்னொரு க இது இதை எழுதியிருப்பது தமிழ் இனியன், ஆறாம் வகுப்பு. அவர் எழுதியிருக்கிற இந்த கதை ஆழிப்பயணத்தின் நினைவலைகள். இந்த புத்தகத்தினுடைய தலைப்பும் அதுதான். இது அப்படியே அந்த குழந்தைகளுக்கே இருக்கிற அந்த சாகசத்தில் அவர்களுக்கு இருக்கிற ஆர்வம் இருக்கு பாருங்க. ஒரு ஏன் இன்னைக்கும் வந்து சில குறிப்பிட்ட வகையான திரைப்படங்கள் ஏன் திரும்ப திரும்ப வெற்றி பெறுகின்றன, குழந்தைகள் ஏன் திரும்ப திரும்ப ஏன் காமிக்ஸ் படங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஏன் அவெஞ்சர்ஸுக்கு இவ்வளோ ஆதரவு மக்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட அப்படிலாம் ப பேசுகிறோம்ல, அந்த சாகச ஆர்வம் இந்த கதையில் அப்படியே வெளிப்பட்டிருக்கிறது. வழக்கம் போல தான் இந்த அந்த எந்த அளவிற்கு அந்த சாகச ஈடுபாட்டை வெளிப்படுற ஒரு ஆழி பயணம், ஒரு ஆழி பேரலை, அதில் ஏற்படுகிற ஒரு விபத்து, அதில் ஏற்படு அதை செய்கின்ற ஒரு சாகசம் என்று இந்த கதை விரிகிறது. ரெண்டே பக்க கதையை தான் படிச்சிடலாம். அப்புறம் பண்ணை பள்ளி அப்படின்னு ஒரு கதை. இது வந்து சினாமிகா அவங்களும் மூன்றாம் வகுப்பு, நான் கூட சாய் மகஸ்ரீ ஐந்தாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு கிரேட் த்ரீ அவங்க எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப பண்ணை பள்ளி, ஒரு பண்ணை காட்சியை அழகா அந்த குழந்தைக்குரிய நடையோட அதில் இருக்கு பாருங்க. வாத்துகள் குளத்தில் நீந்தின, முயல்கள் மகிழ்ச்சியாக கேரட் தின்றன, எல்லா குழந்தைகளும் விலங்குடன் சேர்ந்து மகிழ்ந்தன அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கும் அந்த விலங்குகளுக்குமான அந்த உறவை, அந்த அன்பை, அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா குழந்தைகளுக்கு தான் அது அந்த சரியாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்க இல்லையா, அதை அந்த கதை வெளிப்படுத்துகிறது. அப்புறம் இது பிரணவ் யுவராஜ், அவர் வந்து ஒன்பது வயது, மூ அவரும் மூன்றாம் வகுப்பு தான். நானும் கவிஞர் தான் அப்படிங்கிற ஒரு கதை. அது அப்படியே நீளமாக போக கதை ரெண்டு மூணு நாலு பக்கத்துக்கு வந்திருக்கு. அதில் முடிக்கும்போது அவர் எப்படி ஒரு கவிஞராக உருவம் எடுக்கிறார், ஒரு புதிய அவதாரம் எடுக்கிறார். அதில் ஒரு முதல் அப்போ கேட்குறார், எனக்கு ரெண்டு கட்டு பேப்பர் வாங்கி கொண்டு வந்து கொடுங்கன்னு. எதுக்குடா திடீர்னு பேப்பர் கேட்குற? நான் கவிஞர் ஆகிட்டேன், கவிஞர் எழுதுங்க. குழந்தை கேட்குது, குழந்தை கேட்குறப்ப கொடுக்காம இருக்குமோ? கொடுத்த உடனே முதல் கவிதை இதோ என் கவிதை. கதை அப்படி முடியுது. அடிக்குது மழை, சறுக்குது நடை, பறக்குது குடை, நனைந்தது உடை, எண்ணெயில் பொரியுது வடை, மனம் சாப்பிட துடிக்குது அதை, நிறைய சாப்பிட்டால் சுடும் கூடும் எடை. என்ன என்ன என்னங்கப்பா அது? ஒம்பது வயசுல இப்படிலாம் எழுதுனா அப்புறம் நான் எங் நாங்கள் எங்கே போய் வியாபாரம் பண்ணுறது புரியலை. எங்கள் திறமை எங்கே போய் காட்டுறது தெரியல. அட்டகாசமாக இருக்கிறது. அப்புறம் நிறைவாக, ஏன் நிறைவாக சொன்னா அப்போ தான் அருள் கொஞ்சம் தள்ளி நிற்பார், அதுக்காக சொன்னேன். பழங்குடியில் ஒரு வீரப்பெண், ஆ ஆ தமிழ் பிரபாகரணி அவங்க எழுதியிருக்கிறாங்க. அட்டகாசமாக இருக்குது. இதுவும் ஒரு செய்தி சார்ந்து ஒரு பழங்குடியினத்தில் பிறந்து, ஏன்னா ஒதுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட அந்த சமூக பழங்குடி மக்களுடைய வேதனைகள்லாம் நமக்கு தெரியும்ல, அதிலிருந்து உருவாகி வளர்ந்து சாதித்த ஒரு பெண்ணை பற்றிய ஒரு சி ஒரு ஒரு பக்க கதை தான். என்ன அதை அப்போ இந்த இந்த பருவத்திலேயே, இந்த குழந்தை பருவத்திலேயே அதை வெளிப்படுத்துவது ஒரு பக்கம் இருக்கட்டும், எவ்வளவு உற்று கவனிக்கிறார்கள் என்பது இந்த தலைமுறைகளின் மீது, புதிய எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை ஏற்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியமைக்காக இந்த குழந்தைகளை நான் பாராட்ட மாட்டேன், நன்றி கூறுவேன் இந்த குழந்தைகளுக்கு என்று தெரிவித்து கரெக்டான நேரத்தில் முடிச்சுட்டேன் நினைக்கிறேன். அந்த இந்த புத்தகங்களை நாம் வாங்குவது, நம் குழந்தைகளை படிக்க வைப்பது, நம் உறவினர்களுக்கு, நம் நண்பருடைய வீட்டு விழாக்களுக்கு செல்லும்போது பரிசாக கொடுப்பது என்கின்ற அந்த பண்பாட்டை இந்த புத்தகங்கள் வழியாகவும் தொடர வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி.
இன்னும் நேரத்தின் கூட்டி.